திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருவேதிக்குடி, பண் சாதாரி. திருச்சிற்றம்பலம். நீருவரியாடரவோடாமை மணமென்பு நீரை பூண்பரிடபம் ஏறுவரி ஆவருமிரைஞ்சு கழலாதியரிருந்த இடமா தாருவிரி பூகமலி வாழை விரை நாரவினை வாழை மடுவில் வேறு பிரியாது விளையாட வளமாறும் வயல் வேதி கொடியே. சோர்பிரிவிலாத மறை பாடி நடமாடுவர் தொல்லானை உரிவை மற்புரி புய திணிது மேவுவரை நாளும் வளர் வானவர் தொழ தோற்பரிய நஞ்சமுதமாக முன்ன என்றவரி என்ற தொகுசீர் விற்பரையன் மங்கையொரு பங்கர் நகரென்பர் திருவேதி குடியே. போழுமதி பூணரவு கொன்றை மலர் துன்று சடை வென்றி புகமேல் வாழும் நதி தாழும் அருளாளர் இருளார் மிடரர் மாதரிமையோர் சூழுமிரவாளர் திருமார்பில் விரிநூலர் வரி தோழருடைமேல் வேழ உரி போர்வையினர் மேவு பதியல்பர் திருவேதி குடியே. காடர் கரி காளர் கனல் கையரணல் மெய்யருடல் செய்யர் செவியில் தோடர் தெரி கீழர் சரி கோவனவராவனவர் தொல்லை நகர்தான் பாடலுடையார்கள் அடியார்கள் மலரோடு புனல் கொண்டு பணிவார் வேடமொழியான பொடி பூசி இசை மேவு திருவேதி குடியே. சொக்கர் துணை மிக்க எயில் உக்கரம் முனிந்து தொழும் மூவர் மகிழ தக்கவருள் பக்கமுற வைத்த கரணாரினிது தங்கு நகர்தான் கோக்கரவ மூற்ற பொழில் வேற்றி நிழல் பற்றி வரி வண்டிசை குலா மிக்கமரர் மெச்சினிது அச்சமிடர் போக நல்கு வேதி குடியே. செய்ய திருமேனி மிசை வெண்பொடியணிந்து கருமானுரிவை போர்த்து ஐயமிடுமென்று மட மங்கையொடு மகம் திரியும் அண்ணலிடமாம். வையம் விலை மாறிடினும் மேரு புகழ் மிக்கிழிவிலாத வகையார் வெய்ய மொழிதல் புலவருக்குறை செய்யாத அவர் வேதி குடியே. உன்னியிரு போதுமடி பேணுமடியார்தமிடர் ஒல்கருளே. துன்னி ஒரு நாள் வருடன் நாளிழலிருந்த துணை வந்த நிடமா. கண்ணியருடாடவர்கள் மாமணம் விரும்பியரு மங்களமிக மின்னியலும் நுண்ணிடைநல் மங்கையரியற்று பதிவேதி குடியே. உரகரம் நெருப்பெழ நெருக்கி வரை பற்றிய ஒரு தன்முடி தோள் அரக்கனை அடர்த்தவனிசை கெனிது நல்கியருள் அங்கணனிடம். முறுக்கிதழ் மட கொடி மடந்தையருமாடவரும் மொய்த்த கலவை விரை குழல் மிக கமல விண்ணிசை உலாவு திருவேதி குடியே. பூவின் மிசை அந்த நொடாழி பொலி அங்கையனும் நேட எரியாய் தேவுமிவரல்லரினி யாவரென நின்று திகழ்கின்றவரிடம். பாவலர்கள் ஓசையியல் கேள்வியதராத கொடையாளர் பயில்வாம். மேவரிய செல்வம் நெடு மாடம்பலர் வீதி நிகழ் வேதி குடியே. வஞ்சமனர் தேரர் மதி கேடர் தம்மனத்தறிவிலாதவர் மொழியே தஞ்சமென என்றுமுணராத கடியார் கருது சைவனிடமாம். அஞ்சு புலன் வென்றருவகை பொருள் தெரிந்தெழு இசை கிளவியாள் வெஞ்சினம் மொழித்தவர்கள் மேவி நிகழ்கின்ற திருவேதி குடியே. கந்தமலி தன் பொழிலல் மாடமிடை காழி வளர் ஞானமுணர்சம் பந்தன் மலி செந்தமிழின் மாலை கொடுவேதி குடியாதி கழலே.
சிந்தை செய்ய வல்லவர்கள் நல்லவர்கள் என்ன நிகழ்வெய்தி இமையோர் அந்த உலகெய்தியரசாளுமதுவே சரதமானை நமதே. அந்த உலகெய்தியரசாளுமதுவே சரதமானை நமதே. திருச்சிற்றம்பலம். இறைவி மங்கையர்க்கரசி அம்மை உடனுறை இறைவர் வேதபுரீஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.